நான் வந்து இந்த இடத்துக்கு ராமராஜ்யான்னு பேர் வச்சது ஏதாவது ஒரு வகையில் இந்த உலகத்தில் தர்மராஜ்யம் வரணுங்கிறதுக்காக. ஸ்ரீராமோ விக்கிரவான் தர்ம, ஸ்ரீராமன் என்ற விக்கிரகத்தின் பெயரால் யார் அறியப்படுகிறானோ அவன் தர்மத்தினுடைய பிரதிபிம்பம். ஸ்ரீராமா விக்கிரகம் தர்ம. மற்ற ஃபார்மேட்ஸ் எல்லாம் விட ஸ்ரீராமருங்கிற ஃபார்மேட் ரொம்ப நல்லது. கச்ச பகவான் என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார் தன்னுடைய பிரஸ்னாகர ரத்னாகரம் என்ற புத்தகத்தில் ஆதிசங்கர பகவத் பாதர். இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பகவான் என்பது என்ன இல்லை எது? சங்கர நாராயண ஆத்ம ஏவ அப்படிங்கிறார். சங்கரனாகவும் நாராயணனாகவும் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு எவன் சொந்தக்காரனோ அவன்தான் பகவான். இப்போ ராமர் இருக்கார் இல்லையா, அவர் தான் சங்கர நாராயண ஸ்வரூபம். ராமா அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ரா அப்படின்றதுல நாராயணாய, மா நமச்சிவாய. நாராயணாயில் இருக்கிற ராவும் நமச்சிவாயில் இருக்கிற மாவும் சேர்ந்தது தான் ராமா. அதே கொஞ்சம் தமிழில் இல்லை தெலுங்குல கொஞ்சம் குழச்சி சொன்னேன்னா ராமா அப்படின்னா அம்மாவை கூப்பிடுறது, வரையாம்மா. ஸோ சங்கர நாராயண சொரூபமாக அவர் இருக்கிறார். நார்மலாக சிவன்னா சிகப்புக்காரன், சிகப்பன். பெருமாள் இருக்கா இல்லையா, அவர் சூழ் கொண்ட அந்த க இது டார்க் கலரில் இருப்பார், கண்ணா கருமை நிற கண்ணா தான் அவர். ராமர் இருந்தார்ல, அவர் பிறந்த போது வசிஷ்டர் அவர் பார்த்தாரு, அவர் கருப்பாகவும் இல்லை சிவப்பாகவும் இல்லை. இப்போ நீங்கள்லாம் ஜவுளி கடையில் போய் புடவை வாங்குற போது என்ன சொல்றீங்க? ராமர் கலர் கொடுங்கோன்றா. அதுதான் Ramar colour. It is neither black nor red. இதையும் அதையும் போட்டு பெயிண்டை குழைச்சேன்னா வர்ற கலர் தான் ராமர் கலர். ஸோ அவர் சிவன் நாராயணன் ரெண்டுத்தினுடைய கலப்பு. அதனால ராமர் அந்த மாதிரி. ஸோ அவர் தர்மத்தினுடைய பிரதிபிம்பமாக உலகத்தில் வந்தார். மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனாகவே கடைசி வரைக்கும் தர்மங்களை காப்பாற்ற முடியும் என்பதை நிலைநாட்டினார். அதான் ராமனுடைய குளோரிஃபிகேஷன். மற்ற தெய்வ வடிவங்களை விடவும் ராமரை நீ ஏன் வந்து கொண்டாடலாம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் அவர் தர்மத்தை மீறினதே கிடையாது. வேதங்களில் இதற்கு பிரமாணம் இருக்கிறது, நம்முடைய மகான்களும் ரிஷிகளும் இப்படித்தான் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட வேதங்களில் சாஸ்திரங்கள் இருக்கிறது அவர் மீறினதே கிடையாது. அந்த மாதிரியாக ஒரு நோபல் தர்மம் பிசகாது இருந்தார் இல்லையா, அதனால அவர் மானுடம் வென்றதம்மானார். மனிதன் ஒரு தர்மத்தை கலிகாலத்தில் இந்த அந்த கால திரேதாயுகத்தில் நிலைநாட்டி வாழ முடியும்னு ப்ரூவ் பண்ணுறது தான் அவருடைய அவதார நோக்கம். ரெண்டாவது அவருக்கு ஒரு பாயிண்ட், காத்து கொண்டிருந்தவர்களை காத்து கொண்டிருந்தான்ங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன். People were there were waiting, காத்து கொண்டிருந்தார்கள், அவர்களை அவன் காத்து கொண்டிருந்தான். He was protecting them. People were waiting were protected by Rama. காத்து கொண்டிருந்தவர்களை காத்து கொண்டிருந்தான். அது ராமனுடைய யுக காரியம். இது ஏதோ அந்த காலத்தில் இருக்கிறதுக்கு அப்புறம் வரேன். விவேகானந்தர் ரயிலில் போயினுங்கிறார். கொலை பட்டினி. அந்த காலத்தில் குடிக்கிற தண்ணி கூட நீ தான் கூஜால எடுத்துன்னு போகணும். இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் கேட்ரிங் சர்வீஸ் அதெல்லாம் கிடையாது. நீ வீட்லேருந்து சாப்பாடு எடுத்துன்னு போகணும், கூஜால தண்ணி எடுத்துன்னு போகணும். இவருக்கு எதிரில் ஒரு சேட்டு உட்காந்துட்டு நல்லா மொக்கிறான். அவன் சொல்கிறான், பாரு நீங்கெல்லாம் சாமியாராகி என்ன சாட்சிங்க, நான் சாப்பாட்டுக்கே இல்லை மூணு நாளாக ரயிலில் வந்து நிற்கிறேன்னா சொல்கிறான். விவேகானந்தர் ஒன்றும் சொல்ல. அப்போது ஒரு கூடை நிறைய பூரி மசாலா, ஒரு கூஜா நிறைய தண்ணியெல்லாம் எடுத்துன்னுட்டு ஒரு லாலா கடைக்காரன், மிட்டாய் கடைக்காரன் ஓடி வர்றான். விவேகானந்தர் கம்பார்ட்மெண்ட்டில் எட்டி பார்த்து, சாமி உங்களுக்காக இதெல்லாம் கொண்டு வந்துக்கிறேன்னு. நீ யாருன்னே எனக்கு தெரியாதப்பா, நீ வேற யாரையோ தேடி வந்திருப்பேன்னு. இல்லை இல்லை, ராமர் காத்தால நாலு மணிக்கு எங் என்னை வந்து தட்டி எழுப்பி இந்த மாதிரி உங்களை காட்டினார் ரயிலில், இந்த மாதிரி ஒருத்தன் உட்காந்துக்கிறான் பொட்டியில், அவன் சோறு தண்ணி இல்லாமல் இருக்கான், நீ பூரி சாகு தண்ணியெல்லாம் எடுத்துன்னு போய் அவனுக்கு கொடுக்கணும்னு சொன்னார். நான் தூங்கிட்டேன். ரெண்டாவது தடவை வேற காட்டினாரு, அதனால நான் இதெல்லாம் பண்ணி உங்ககிட்ட கொண்டாந்து இருக்கிறேன் அப்படின்னா. அப்போ விவேகானந்தர் காலம் இப்போ தானே, ஒரு நூற்றம்பது வருஷத்துக்குள்ளே தான். அப்போ ராமர் இல்லைனாக்கா அது எப்படி இவர் அயோத்தியில் பட்னியாகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு மிட்டாய் கடைக்காரனை ரெடி பண்ணி அவங்ககிட்ட பூரி சாகு இதெல்லாம் கொடுத்து விடுவார். நீ மதுராந்தகத்தில் ஒரு வேலைக்காரன், மதுராந்தகம் ஏரி உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ கூட நீங்கள் காரில் கீரை போகிற போது ரைட் சைடு பார்க்கலாம், மைல் கணக்கில் இருக்கும். அது உடைய போகுது, பெரிய மழை. ஸோ அவன் பாவம் நைட்டெல்லாம் தூக்கம் முழிக்கிறான், இந்த டேம் இது ஏரி ஒஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும்னு. அப்போது வேண்டிக்கிறான், இந்த ஊரில் ராமலட்சுமணர் கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இந்த ஏரி உடையாமல் காப்பாற்றிட்டா நான் கோயில் காட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கினான். பார்த்தா அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த ஏரி கரையில் அது மேலே ராமலட்சுமணர் வில்லம்பு வச்சுட்டு பாரா பண்ணிட்டு இருக்கிறாங்க, left right left right. Dam உடையவே இல்லை. அவன் கட்டின கோயில் தான் மதுராந்தகத்தில் இருக்கிற ஏரி காத்த ராமன் கோயில். வெள்ளைக்காரன் தியாக பிரம்மம் இருந்தார். அவர் பூஜை பண்ணுற அந்த விக்கிரகத்தை அவங்க தம்பி காவேரியில் போட்டான்னு சொன்னேன்ல, இவர் பொண்டாட்டிக்கிட்டு ராமர் எப்போ வேணா கோச்சின்னு போன வந்துடுவார், நான் தேடின்னு போகிறேன்னு சொல்லி போகிறாரு இல்லையா. ஸோ தேடிக்கிட்டே போகிறாரு. ஸோ அவருக்கு பின்னால் ராமருடைய சிலை கிடைக்குது, அவர் பிரதிஷ்டை பண்ணுறாரு. திருவையாருக்கு வர்றாரு. ராமரே அவருக்கு தரிசனம் கொடுத்து இந்த நாளில் உனக்கு நான் முக்தி கொடுக்குறேன், அது வரைக்கும் உட்காந்து பூஜை பண்ணிட்டுருன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு அதே மாதிரி இன்னைக்கு எல்லா கர்நாடக சங்கீத வித்வான்களும் போய் திருவையாறுல சங்கீத உற்சவம் கொண்டாடின்னு இருக்கிற அளவுக்கு அந்த இடத்துல அவர் அடக்கமாக இருக்கார். அவர் ஆந்திராவிலிருந்து எங்கேயோ கச்சேரி பண்ணிட்டு வர்றாரு. அவர் காட்டு வழியில் தூக்கின்னு வர்றாங்க, நாலு பேர் பல்லக்கு தூக்கின்னு வர்றாங்க.
அந்த பல்லக்குக்கு பின்னால் ரெண்டு திருடனுங்க வராங்க. எதுக்கு வராங்கன்னா, யாரோ ஒருத்தர் ராமநாமி உற்சவம் பண்ணட்டும் இவருன்னு ஆயிரம் வெள்ளி ஒழிச்சு வச்சுக்கிறாங்க அந்த பல்லக்கில். இவருக்கு தெரியாது பாவம். ராத்திரிலாம் அவனுங்க கூட வர்றாங்க. மறுநாள் காத்தால தியாக பிரம்மத்தோட காலில் விடுறாங்க, நீங்கள் ரெண்டு செக்யூரிட்டி வச்சிருக்கிறீங்களே, அவங்க ராத்திரியெல்லாம் பல்லக்கு கிட்டே எங்களை வர விடாமல் பண்ணிட்டாங்க, அவங்கள பார்த்ததுல எங்களுக்கே கொஞ்சம் நல்ல புத்தியெல்லாம் வந்த மாதிரி தெரியுது அப்படின்னு. இது எங்கிட்ட எங்கேயா செக்யூரிட்டி இருக்காங்க அப்படிங்கிறாரு. பார்த்தோமே நாங்கள் அப்படிங்கிறான். அப்போ ராமலட்சுமணர்கள் எதிரில் நின்று சிரிக்கிறாங்க. அப்போ இவர் எழுறார், நன்னு மெச்சி பாலிம்ப நூ நடிசித்துவோ ஐயா, என்னை ஒரு பொருட்டாக, நன்னுன்னா என்னை, மெச்சி ஒரு பொருட்டாக மதித்து, பாலிம்ப காப்பாற்றுவதற்காக, நூவு நீ, நர்சித்துவோ ஐயானா நடந்து வந்தியா ராத்திரியெல்லாம் உன் கால் நோகராமா அப்படின்னு பாடினார். இதெல்லாம் எப்போ? இப்போ தஞ்சாவூர் சரபோஜி காலத்தில் தான் ராமலட்சுமணர்கள் காட்டில் வந்திருக்காங்க. அவருக்கு தரிசனம் கொடுத்துட்டு நீ திருவையாறில் உட்காருன்னா அவருக்கு மோட்சம் கொடுத்துருக்காங்க. கலெக்டருக்கு இங்கே தரிசனம் கொடுத்துருக்குறாங்க மதுராந்தகத்தில், இல்லையா? விவேகானந்தருக்கு சாப்பாடு போட்டிருக்கிறாங்க. எல்லாம் நடந்தது தானே. இதெல்லாம் மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இந்த ராமர் இதெல்லாம் பண்ணுறாருன்னா அவர் இன்றைக்கும் ரெலவெண்ட்டுன்னு தானே அர்த்தம். அவர் இன்றைக்கி இருக்காருன்னு தானே அர்த்தம். எல்லாம் அது இப்படி இன்னைக்கு கண்டெம்பரரி பீரியடில் இவ்வளோ பேருக்கு நல்லதெல்லாம் நடக்கிறது. அதனால தான் யாரெல்லாம் ராமனுக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ராமன் இன்றளவும் காத்து கொண்டிருக்கிறான். அதான் நான் சொன்னேன், people are waiting for Rama are being protected by Rama. இந்த விஷயம் ஜனங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஸ்ரீராமன் தர்மத்தை கைவிட மாட்டான், அவன் வந்து கட்டாயம் காப்பாற்றுவான். அவனை கும்பிடுறதுக்கு ராமநவமி கொண்டாடுறதுல மீனிங் இருக்குது. இல்லைன்னா மூணாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகி இன்றைக்கும் அவனை யாராவது கும்பிட்டுக்குன்னு உட்காந்துருப்பாங்களா இல்லையா? Unless is relevant and worshipping him is a productive exercise, why people will be holding on to him? இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ராமருடைய யுக காரியம் எதுக்கு வந்ததுன்னா, தவசிகள் எல்லாரும் அந்த காலத்தில் காட்டில் இருந்தாங்க. உங்களை மாதிரி ஹோட்டலில் ரூம் போட்டு உட்காந்துருக்கிறது இல்லை, கோயிலில் உட்காந்துருக்கிறது இல்லை, எல்லாம் காட்டில் ஆசிரமங்களை அமைச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அசுரர்களால் ராட்சசர்களால் எல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. நீங்கள் எத்தனை சினிமா பார்த்துக்கிறீங்க, யாருன்னா அந்த ரிஷியெல்லாம் தவம் பண்ணிருப்பாங்க, ராட்சசங்கள்லாம் ஆஹா ஆஹா சிரிச்சு இவங்க தாடியெல்லாம் பிடிச்சி இருப்பானுங்க, இவங்க பண்ணுற யாகத்தெல்லாம் கல்லை தூக்கி போடுவாங்க. ஏன் அதெல்லாம் செய்கிறாங்க? ஐயோ ஒரு குத்து விட்டா ஓந்துருவான் பாவம். எங்கள் ஊர் பக்கத்தில் அந்த மாதிரி ஒல்லியாகிற ஆளுங்களை பட்டு ஓனான்னு சொல்லுவோம். பட்டு ஓனா ராட்சசர்களுக்கும் இந்த சாமியார் ரிஷிங்களுக்கும் ஒன்றும் சண்டைலாம் இல்லை. இவங்க பண்ற யாகம் ஹோமம் இருக்கு இல்லையா, இதுல தேவர்கள் சார்ஜ் ஆயிடுறாங்க. உலகத்துல இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு மூணு விஷயம் இருக்கு. ஒரு யானை இருக்கு, அதை நீ ஒரு மாவத்தை அப்படியே அடக்கிடுறான், எதுக்கு இச்சாசக்தின்னு பேர். ஒரு சிலந்தி வலை மாதிரி உன்னால் கட்ட முடியல, நெரும்பு சாரி சாரியா அப்படியே ஒரு சக்கரை கட்டியை தூக்கின்னு போகுது, அதுக்கு கிரியாசக்தி, கிரியேட்டிவ் எனர்ஜின்னு பேர். அந்த மாதிரி நம்மால் ஒரு பறவை கூடு கட்ட முடியல, இதெல்லாம் கட்ட முடியல. தேவர்கள் என்றவங்க இச்சாசக்தியிலையும் ஹையஸ்ட்டு, கிரியாசக்தியிலையும் ஹையஸ்ட்டு. அதுக்கு மேலே அவங்க கிட்ட நம்ம ரெண்டு பேருக்கிட்டையும் இல்லாத ஒன்று இருக்கு, அதுக்கு பேர் ஞான சக்தி. அந்த தேவர்கள் அசுரர்களுக்கு எதிரிகள். ஒரே தகப்பனா இருக்கு, ரெண்டு மனைவிகள் மூலமா பிறந்தவங்க. தேவர்கள் யாகமெல்லாம் பண்ணி பூஜைலாம் பண்ணிட்டா அவங்க பவர்ஃபுல் ஆயிடுவானுங்க. ஆனால் இந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பவர் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க யாகத்தெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இதுதான் அதுக்கு காரணம். இந்திரஜித் இருக்கான், அவன் நிகும்பலை யாகம் பண்றான். அப்போ ஆஞ்சநேயர் எல்லா தர்மமும் தெரிஞ்சவர் தானே, அவர் ஏன் போய் அவனுடைய நிகும்பல யாகத்தை கெடுக்கிறாரு? இந்த யாகங்கள் எல்லாம் வந்து அட்டாமிக் எனர்ஜி மாதிரி. நீ மெட்ராஸ் சிட்டிக்கு பூரா எலக்ட்ரிசிட்டி கொடுத்துடலாம் அட்டாமிக் கரண்ட்டை வச்சு, இல்லை ஹிரோஷிமா நாகசாகி மாதிரி ஏதாவது ஒரு ஊர் மேலே பாம்பு போட்டு அந்த ஊர் இல்லாமல் பண்ணிடலாம். ஸோ இந்த யாகங்கள் ஹோமங்கள் மூலமாக பெறப்படுகிற இந்த ஆற்றல் நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். ஸோ தேவர்கள் நல்லதுக்கு பயன்படுத்துவாங்க, அசுரர்கள் கெட்டதுக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா அசுரர்கள்லையும் பெரிய பெரிய யாகம் பூஜைலாம் பண்ணி கடவுளே நீ வரப்போறியா இல்லை என் கழுத்தை வெட்டிக்கிற அப்படின்லாம் சொன்னவனுக்கு தான் கடவுள் தரிசனம் கொடுத்து பவரெல்லாம் கொடுத்துருப்பாரு. அவங்களுக்கும் விஷயம் தெரியும், பட் அவங்க நெகட்டிவாக தான் பயன்படுத்துவாங்க, தேவர்கள் பாசிட்டிவாக பயன்படுத்துவாங்க. இவங்களுடைய யாகங்கள் ஹோமங்கள்லாம் அழிஞ்சு போகக்கூடிய ஒரு யுகம் அது திரேதாயுகம். நீங்கள்லாம் பஞ்சாங்க படனம் படிக்கிறீங்கல்ல, தமிழ் வருஷ பரப்பு, யுகாதி, இதுக்கெல்லாம். அப்போது பஞ்சாங்கம் படிக்கிற போது ஐயர் படிப்பார், இந்த வருஷத்துக்கான பஞ்சாங்க புருஷன் இந்த மாதிரி வந்திருக்கிறான் அப்படின்னு. அது மாதிரி யுக புருஷன் ஒருத்தங்கிறான், ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒருத்தன் வருவான். இப்போ ராமர் வாழ்ந்த திரேதா யுகத்தில் யுக புருஷன் எப்படி தெரியுமா வந்தான், ஒரு கையில் வில்லம்பு, ஒரு கையில் தர்பக்கட்டு வச்சுட்டு வந்தான். இப்போ எப்படிப்பா இப்படி வந்திருக்க அப்படின்னு பிரம்மா கேட்குறான். அப்போ அந்த யுக புருஷன் சொல்கிறான், நிறைய யாகம் ஹோமெல்லாம் நடக்க போகுது, அதுக்கு அசுரர்களாலெல்லாம் வந்து பிரச்சனை வரும், அதை காப்பாற்றுறதுக்காக நான் வில்லம்போடு வந்திருக்கேன் அப்படின்னு.
வில்லம்பு அதை காப்பாற்றுறதுக்கு அசுரர்கள் எல்லாம் அழிச்சு தர்மக்கட்டு யாகங்கள் நிறைய நடக்கும்ன்றதுக்காக வந்தது. ஸோ ராமர் வாழ்ந்த காலத்தில் காடுகள்லாம் யாகங்கள் ஹோமங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. அவங்களுக்கு அசுரர்களாலெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. அதுக்காக ஒரு யுக புருஷன் தான் ராமருங்கள். ராமருடைய அவதார நோக்கமே இதுதான். கையை வரங்கேட்டா காட்டுக்கு அனுப்பிச்சிட்டா அதெல்லாம் சும்மா. அவர் வந்த வேலை வசிஷ்டருக்கு தெரியும், விஸ்வாமித்திரருக்கு தெரியும், அகஸ்தியருக்கு தெரியும். ஆனால் சின்ன வயசுலேயே அவர் போய் ராமலட்சுமணனில் எங்கூட அனுப்புன்றார் விஸ்வாமித்திரர். அவன் சின்ன குழந்தைங்க, அவங்க நான் வயசானவன் நான் வர்றேன்றான் தசரதர். அவங்கள அனுப்பிச்சா அனுப்பி இல்லைன்னா வேணாம் ஏன்னு. வயசுக்கு தெரியாதா அனுப்புப்பான்றார். இவங்க போகிறாங்க. இவங்களை அவர் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாரு? காட்டில் ராட்சசிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, தாடகை அவளை அழிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் அழிச்சிக்கிட்டே போகிறதுக்கு தான் அவர் கூட்டின்னு போனார். அதில் ஒரு ரிவார்ட் பாயிண்ட் மாதிரி ஜனகனுடைய அம்ப என்ன வில்ல முறிச்சு சீதையும் கல்யாணம் பண்ணி வச்சு கூட்டு வர்றாரு. கல்யாணம் பண்ணி குடும்ப நடத்துறதுக்காக பிறந்தார் ராமர். அதனால முடிச்சு விட்டணுன்றதுக்கு ஒரு நாள் முன்னாள் கைகை தூபம் போட்டு காட்டுக்கு போகணும், உங்கள் அப்பா சொல்லிட்டாரு தசரதனார். ராமர் அயோத்தியில் உட்காந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணியிருந்தா காட்டில் இருக்கிற ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் யார் போய் சகாயம் பண்ணுவாங்க அசுரர்கள் கிட்ட இருந்து? அதனால கைகை சொல்ற மாதிரி கம்பர் ராமாயணத்தில் எழுதுறார், கானகம் நன்னி, காட்டுக்கு போப்பாராமா, கானகம் நன்னி புண்ணிய நதிகள் ஆடி, புண்ணிய நதியிலெல்லாம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு ஏழு இரண்டு ஆண்டில் வா அப்படின்னா, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு வருஷத்துல வந்துரு, காட்டுக்கு போ, புண்ணிய நதிகள்லாம் ஸ்நானம் பண்ணு வந்துரு. இதுதான் கம்பர் எழுதுகிற கம்பராமாயணத்தில் இருக்கிற விஷயம். ஸோ அவர் காட்டுக்கு போக சொல்லி சொன்னது எதுக்கு? புண்ணிய நதிகள் நீராடு, இந்த யாகத்தெல்லாம் காப்பாத்துங்கிற மாதிரி கம்பர் அதில் கொண்டிருப்பார். அதுதான் உண்மையும் கூட. இவர் காட்டுக்கு போன போது எல்லா ரிஷிகளும் காட்டில் தானே உட்காந்துருந்தாங்க. அந்த தவக்கூடங்களுக்கெல்லாம் போறாரு, அவங்கெல்லாம் இவருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுக்குறாங்க. அண்டு ஒவ்வொருத்தரையா ஆசீர்வாதம் பண்ணி போறாரு. இவருக்கு இருந்த அசுரர்களை எல்லாம் அழிச்சிக்கினே போறாரு. இப்படிதான் ராமருடைய வனவாச காரியம் பூராவும் நடந்தது. ஒவ்வொருத்தருக்கும் இப்படிதான் நடந்துக்கிட்டே போந்தார். ஸோ ராமர் எதுக்காக உலகத்தில் வந்தார்னா இதுக்காக தான் வந்தார். அதனால் அவருடைய யுக காரியத்தில் இதெல்லாம் இருந்தது. புண்ணிய நதிகளை புனிதப்படுத்துவது, காட்டில் இருக்கக்கூடிய இந்த ரிஷிகள் சித்தர்கள் எல்லாருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுத்து அசுரர்கள் கிட்ட இருந்து அவரை காப்பாற்றுறது, இதுக்காக தான் அவர் வனவாசம் போனார். இதுக்கு நடுவில் காத்து கொண்டிருந்தவர்களை காத்து கொண்டிருந்தாருங்கிற வார்த்தை நான் யூஸ் பண்ணேன். ஒரு கல், அது மேலே அவர் கால் பட்டு அகலிகை ஆயிடுறான். அகலிகை இந்திரனுடைய மனைவி.
ரிஷியோடைய மனைவி, கௌதம ரிஷியோட மனைவி, ஆகாசத்தில் இந்திரன் வந்து பராக் பார்த்தாலா உடனே ரிஷி கோவம் வந்துச்சு, நீ கல்லா போன்ட்டாரு. அப்போ அவ கல்லா கிடக்கிறா. கல்லா கிடக்கிற அகல்கிய ராமருடைய கால்பட்டு திரும்பவும் அந்த ரிஷி பத்தினியாக மாற்ற வேண்டிய வேலை இவருக்கு இருந்தது. அதனால் அவருடைய கால்பட்டு அந்த கல் வந்து அகலிகையாக மாறிச்சு. இப்படி அவர் நடந்த ஒவ்வொரு இடத்துலையும் யாருக்கோ நல்லது பண்ணிக்கிட்டே போனார். ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ நல்லது பண்ணிக்கிட்டே போனார். தாடகைக்கு மூக்கு இருக்கிறது, இப்படி எல்லாம் பண்ணார். அண்ட் எதுக்காக ராவண வதம் நடந்தது அப்படின்னா, ராவணன் வரம் வாங்கியிருந்தான், எனக்கு தேவர்களால் அழிவு கிடையாது அப்படின்னு எக்ஸம்ஷன் எக்ஸம்ஷன் வச்சு அவன் வாங்கியிருந்தான். அதில் அவன் விட்டது இந்த மனுஷங்களை ஒருத்தனை தான். அதனால தான் ராமர் மனிதனாக வர வேண்டியது. கம்பராமாயணத்தில் கம்பர் எழுதுகிற போது மானுடம் வென்றதம்மா என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒரு மனிதனாக இருந்து மனிதனாக வென்று காட்டினான் ராமன், மானுடம் வென்றதம்மா. அப்போ தேவர்கள்லாம் என்னவா வந்தாங்க? கரடி, குரங்கு, அணில் இப்படி வந்தாங்க. ஏன்னா அவன் வரம் வாங்கியிருந்தான், எனக்கு தேவர்களால் கிடையாது, அவங்களால கிடையாதுன்னு. வேற வழியே இல்லைல்ல. சுவாமி எதில் கேட்ச் வச்சிருந்தானோ அதுலேயே இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ ராவணவதம் என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். அதனால மனுஷனாக வர வேண்டியிருக்கு. அவர் கூடிய கரடி, குரங்கு, அணிலெல்லாம் வர வேண்டியிருக்குது. ஸ்ரீலங்காவுக்கு போகிறாங்க, அழிக்கிறாங்க. நம்ம வெளிப்படையாக பார்க்குற போது ஒன்றுமே தெரியாது. இப்போ ராமர் இருக்கார், அவர் ஜனகனுடைய அம்ப வில்லு முறிச்சிட்டாரு. அப்போ பரசுராமர் மகேந்திரகிரி காட்டிலேருந்து வந்து அதை முறிச்சிட்டியா, இதை முறி அப்படிங்கிறார். நீங்கள்லாம் அது என்ன சொல்கிறீங்க? பரசுராமருடைய விஷ்ணு தனுஷை இவர் முறிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு கர்ப்ப பங்கம் ஆயிடுச்சுன்றீங்க. பங்கமும் ஆகலை, பொங்கமும் ஆகலை. ஒரு ஆஃபீஸில் ஒரு கலெக்டரோ யாரோ ஒரு ஆஃபீஸ் இருக்கிறான், அவனுக்கு அடுத்த இன்கம்பெண்ட் வர்றான். பழைய ஆள் என்ன பண்ணுவான், இவன் அப்பாயின்மெண்ட்டில் வந்து உட்காந்த உடனே ஃபைல் கீழெலாம் கொடுத்துட்டு இவனுக்கு சார்ஜ் கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி விஷ்ணுவோட பவரில் அந்த நேரத்தில் இருந்தது யார்? பரசுராமர் இருந்தார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு அடுத்த மேனேஜர் வந்தாச்சு போஸ்ட்டுக்குன்னு. ஏன்னா இவன் சிவதனுசை முடிச்சானா, அதனால் he comes and chase இந்தா இந்த தனுசை முறின்னு ஆவாகனம்னு பேர், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் எனர்ஜி. சிவதனுசை முடிச்சா சிவன் சக்தி வந்தது, விஷ்ணு தனுசை முடிச்சா விஷ்ணுவோட பவர். நமக்கு இந்த குருவி மொழியை வச்சுக்கிட்டு இதெல்லாம் புரியவே புரியாது. நம்ம இதை வச்சுக்கிட்டு வியாக்கியானம் பண்ணின்னு அது தப்பு இது ரைட்டு அப்படின்னு வக்கீல் வேலைலாம் செஞ்சுன்னு இருப்போம். ராமருக்கு பரசுராமருக்கு சீதைக்கு எல்லாம் நம்ம வக்கீல் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ ராவணவதமும் நிர்ணயமான விஷயந்தான். ஏன்னா அவன் அப்படி வரம் வாங்கியிருந்தான். அதே மாதிரி கல்லா கடந்தவோ முழிக்கணுங்கிறதும், காட்டில் இருந்த ரிஷிகளுக்கெல்லாம் போய் இவங்க நல்லது பண்ணுங்கிறதும், ஜடாயு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு அவன் மோட்சத்துக்கு போகணும்னு சொல்கிறதும் எல்லாம் ராமாயணத்தில் நீ பார்க்கிற scene by scene scene by scene ஏற்கனவே நிர்ணயமான விஷயங்கள்.
கம்ப்யூட்டரில் there is something called datas. நீ எல்லா டேட்டாவையும் ஃபீட் பண்ணிட்டேன்னா ஒரு ப்ரோக்ராம் வந்துடும். அந்த மாதிரி பல டேட்டாஸ் இருந்தது. அதனுடைய ப்ரோக்ராம் தான் ராமர்ன்றது. So many datas are fed and அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு கார காரண காரியம் இல்லையா? காரணம் காரியம் கற்றவை கற்பவை அனைத்தும் நற்கரிசி நாரன்னு. அதனால ராமருடைய ஜனனம் இந்த உலகத்தில் நிகழ்ந்தது.